தெற்கு ஆந்திரா மற்றும் வட தமிழக கடலோர பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலை கொண்டு இருப்பதால் தமிழகத்தில் எட்டாம் தேதி வரை பல மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென் தமிழக பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலை கொண்டு இருப்பதால் பெரும்பாலான இடங்களில் வெப்பநிலை பொதுவாக இயல்பை ஒட்டியும் சில இடங்களில் இயல்பை விட குறைவாகவும் பதிவாகியுள்ளது. அதனால் அநேக இடங்களில் மழையும் பெய்துள்ளது. திருவண்ணாமலை, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் நேற்று ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்தது. அதன் தொடர்ச்சியாக சென்னையில் சில இடங்களிலும் புறநகரில் சில இடங்களிலும் நேற்று மழை பெய்தது. இதற்கிடையே தென் தமிழக பகுதிகளில் நிலவும் வளிமண்டல வளிமண்டலம் தவிர தெற்கு ஆந்திரா, வடக்கு தமிழக கடலோர பகுதிகளில் மேலும் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அதன் காரணமாக நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களின் மலைப்பகுதிகள், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் இன்று ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும் எனவும் அதனால் இந்த பகுதிகளுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. மேலும் ஆறாம் தேதி நாளை நீலகிரி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பத்தூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதன் தொடர்ச்சியாக ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது எனவும், வெப்பநிலையை பொறுத்தவரையில் இன்று பெரும்பாலான இடங்களில் இயல்பை ஒட்டியும் ஓரிரு இடங்களில் இயல்பை விட சற்று அதிகமாகவும் வெப்பநிலை இருக்க வாய்ப்புள்ளது எனவும், குமரிக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகம் முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் எனவும், ஆறாம் தேதி தெற்கு வங்கக்கடலின் வட வடக்கு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய வங்கக்கடல் பகுதிகள், வடக்கு அந்தமான் கடல் பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை வீசும் என்பதால் மீனவர்கள் அந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள்.